Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க. நேற்று நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் ஆஃபராக மதுரை ஜம்ஜம்மில் இருக்கக்கூடிய ஃபேன்சியாக இருக்கக்கூடிய சூப்பராக இருக்கக்கூடிய செமி ஸ்டிச்சுடு லெஹங்கா கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கக்கூடிய செமி ஸ்டிச்சுடு பட்டு கலெக்ஷனில் இருக்கக்கூடிய லெஹங்கா கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1400 ரூபாயில் இருந்து 2000 ரூபா உள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வித்தியாசத்தில் இருக்குது. கலர் காம்பினேஷன் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கு நேற்று பார்த்தப்பயுமே பார்த்தீங்க அழகாக ஃப்ரண்ட் அந்த அந்த பேகுக்குள்ளேயே வந்து கேட்டலாகு, அதில் என்னென்ன கலர்ஸ் வரும், ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் வந்து அது உங்களுக்கு வியூவாக இருக்கும். ஸோ இந்த பட்டு இருக்கக்கூடிய அந்த லெஹங்கா பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி மாடலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கலர்ஸில் இருக்குது அப்படின்றதையும் சைடில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நம்ம அதை வந்து அழகாக பிக் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி. ஸோ சூப்பராக இருக்குது இந்த கலர் பார்க்குறதுக்கே. Yellow with pink shade, pink plus ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ காப்பர் பேஸ் பட்டுங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் பேஸ் பட்டு, செமி ஸ்டிச்சு, அதாவது உங்களுக்கு அந்த ஓரம் அந்த ஸ்கர்ட்டில் ஒரு சைடு மட்டும்தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளேயே வந்து அழகாக லைனிங் கிளாத் கொடுத்துட்றாங்க. ஸோ லைனிங் கிளாத் வந்து ரொம்ப குவாலிட்டியான கிளாத்தாக தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே போடுறது எதுவும் டேமேஜாக இருக்குமோன்னு நினச்சேன், இல்லைன்னு சூப்பராக இருக்குது அந்த கிளாத்தோட குவாலிட்டியுமே. ஸோ அவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஸ்கர்ட்டு. ஸோ ஸ்கர்ட்டை மட்டும் இப்போ காமிக்கிறாங்க பாருங்கள், விரித்து காமிக்கிறாங்க. உள்ள ப்ளவுஸு, ஸோ ப்ளவுஸ்க்கு அப்புறம் ஹாஃப் சாரீ போடுற மாடல். ஸோ ரெண்டுமே இருக்குது. ஸோ இங்கேயே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தாலும் சரி, இல்லை நான் வெளியில் எடுத்துகிட்டு போய் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேனாலும் சரி, ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ஆஃபர் நமக்கு ப்ரைஸஸ் வந்து இருக்குது. ஸோ ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கேயே இருக்குது. ஸோ அந்த நிறைய லெஹங்காவில் பார்த்தீங்க அப்படின்னா ஷால் வந்து ரொம்ப நெட்டடாகவும் ஒன்றுமே யூஸே பண்ண முடியாத அளவுக்கு ஸ்கர்ட்டும் டாப்பும் மட்டும்தான் நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஷால் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் காம்பினேஷன், சாரி இந்த பட்டு சாரியில் இருக்கக்கூடிய அந்த லெஹங்கா காம்பினேஷன் பாருங்கள், அந்த அந்த ஷால் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஹாஃப் சாரியாக நம்ம வியர் பண்ணும்போது எந்த ஒரு கிளாஸியாக தெரியாமல் நெட்டடாக இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டுலேயே வந்து அந்த ஷால் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாஃப் சாரி மாடல்லையும் கட்டிக்கலாம், ஷால் மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குஜராத்தி டைப்பில் நார்த் இந்தியன்ஸ் யூஸ் பண்ணுவாங்களே, ஸோ ஃப்ரண்ட் டைப்பில் வந்து நீங்கள் அப்படி போட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கலர்ஸ் பாருங்கள், நல்ல மெரூன் வித் க்ரீன், இதெல்லாம் கலர் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய அடிச்சுக்கக்கூடிய colour. So Ramar green with அது வந்து லாவெண்டர் கலரு. ஸோ ஒவ்வொரு கலரும் பாருங்கள், நல்ல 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 காம்பினேஷன்ஸில் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரைட் கலர் வேணும்னாலும் பிரைட் கலர் எடுத்துக்கலாம்.
இல்லை வந்து எனக்கு கொஞ்சம் நார்மல் கலர்ஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்கின் டோனுக்கு ஏற்றாப்புல அழகழகாக ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. அந்த கலருக்கு ஏற்றாப்புல நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று, இந்த செட்டு இந்த லெஹங்கா எடுத்து இவங்கள்ட்டே நம்ம ஸ்டிச் பண்ண, அதாவது ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வரலாம். இல்லை நம்ம இங்கேயே வந்து மேட்சிங்காக ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அழகாக நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸ் இங்கேயே நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு தேவையான என்ன சொல்கிறது, கழுத்துக்கு போட நெக்லஸ்ஸு, வளையல்லேருந்து ஏகப்பட்ட விஷயம் எல்லாமே ஒரே கடையில் கிட்டத்தட்ட சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் நல்ல நல்ல ஆஃபரில். இங்கே பொங்கல் மட்டும் ஆஃபர் கிடையாது, தீபாவளி மட்டும் ஆஃபர் கிடையாது. ஸோ 365 நாளுமே ஆஃபர் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ மதுரையில் கம்மியான விலையில் எந்த கடையில் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னா Madurai ZamZam தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு க்ரீனிஷ் கலரு, அதாவது இந்த ராமர் பச்சைன்னு சொல்லுவாங்களே, ஸோ ராமர் பச்சல். இது வந்து நாவல் பழ கலர்னு சொல்லுவாங்க, லாவெண்டர் கலரு. ஸோ ரெண்டுமே வித்தியாச வித்தியாசமான கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்கர்ட்டு ஃபுல்லாகவே வந்து நல்லா ப்ரில் கொடுத்து அழகாக புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்கள், எண்டு வந்து பிரியாமல் இருக்கிற மாதிரி அழகாக வந்து அந்த முந்தியில் வந்து சூப்பராக வந்து குஞ்சம் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல பெரிய பல்லு தாங்க. ஸோ பெரிய பல்லு, பட்டு, அந்த பட்டு கரையுமே பாருங்கள், நல்ல பெரிய பெரிய கரையாக கொடுத்து அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ வியர் பண்ணோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் வந்து நமக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கர்ட்டோட அழகாக பாருங்கள், அவங்க எடுத்து அழகாக தூக்கி காமிக்கும் போது சூப்பராக இருக்குது.
இப்போ போட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்மளோட சேனலை. ஸோ அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நேற்று வீடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.